அன்பான Thinaboomi நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா மாசம். இந்த கன்னியா மாசம் சிறப்பு என்ன? பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரட்டாசி மாசம் முப்பத்தோரு நாட்கள். சூரியன் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய நாள். சூரியனோட எப்பவும் அருகிலேயே இருக்கக்கூடிய புதன் முன்னாடியும் சூரியனோடவும் அடுத்த சிம்மத்திலையும் கன்னியிலையும் துலாத்திலையுமாக புதன் இந்த மாசம் பிரயாணம். செவ்வாய் இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருக்கு. சுக்கிரன் அதே போல சிம்மம் கன்னி அப்படின்னு இருக்கக்கூடிய சூரியன் அருகிலே அஸ்தங்க பலனை கொடுக்கக்கூடியது. சனி வக்ரகதி, சனியோட ராகு, சிம்மத்துல கேது. இந்த விஷயங்களெல்லாம் இந்த மாசத்துல கிரக அமைப்பா இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடியது இருபதாம் தேதி மகாலயபட்ச சர்வ அமாவாசை, காருண்ய பித்ருக்கள் அமாவாசை அப்படின்னு பேரு. காருண்ய பித்ருக்கள்னா என்ன? பொதுவா நம்ம அமாவாசை தர்ப்பணம் திதி திவசம் எல்லாம் கொடுப்போம். ஆனா இந்த புரட்டாசி மாசம் வந்து ஆத்தோரங்கள்ல நீர்நிலைகள்ல போய் கொடுக்கறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி புரட்டாசி தை இந்த மூன்று மாதங்களும் நீர்நிலையில கொடுக்கணும். மற்றபடி மற்ற மாசமெல்லாம் வீட்லயே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம், திவசமெல்லாம் வீட்லயே பண்ணலாம். இது நீர்நிலையில கொடுக்கும் பொழுது பித்திருக்கள் நேரடியாக உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் தாக சாத்தி அடைகிறார்கள். அதனால நீர்நிலையில ஆத்தோரத்துல சமுத்திரத்துல தர்ப்பணம் பண்றது மிகவும் சிறப்பு. அது வந்து இந்த மாசம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முழு நாள் அமாவாசை, காலை முதல் மதியம் வரை அமாவாசை தர்ப்பணம் சிறப்பு. அடுத்தது அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு இருக்கு, சாரதா நவராத்திரி இருக்கு. மூன்று நவராத்திரிகள் உண்டு. வடநாட்டுல மற்ற ரெண்டு நவராத்திரியும் கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தென்னாட்டுல சாரதா நவராத்திரி இருபத்தோராம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். அடுத்தது இந்த மாசத்துல வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த நாலு பத்துல வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல ரெண்டு சனி பிரதோஷம் அல்லது மூணு சனி பிரதோஷம் தான் வரும். இந்த ரெண்டுங்கிறது அப்பப்போ அந்த புரட்டாசி கார்த்திகை அந்த மாதிரி நாட்கள்ல வரும். அது இந்த மாசம் வருது, நாலு பத்துல சனி பிரதோஷம். இந்த மூன்று விசேஷங்களும் மிகவும் பெரிய விசேஷம், பெரிய வைபவம். முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் இந்த மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்ரு. இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, காருண்ய பித்ருன்னா என்ன? பொதுவா ரெகுலரா அப்பா அம்மாவுக்கு, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஏதாவது அண்ணன் தம்பி அவர்கள் ஏதாவது துரதிருஷ்டவசமாக இல்லை என்றால் அக்கா தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, மாமனார் மாமியார், அடுத்தது சொந்த தாய் மாமா. ஏன்னா அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் மாமா. தாய் மாமாவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. தாய் மாமா இல்லாதவர்கள் அவர் இருந்தா அடுத்து மறு அம்மா மாதிரி அவங்களுக்கும் இந்த தர்ப்பணம் கொடுக்கணும். இது காருண்ய பித்ருன்னு பேர். காருண்ய பித்ருன்னா எல்லாமே அடங்கும். அதை நான் விளக்கம் சொன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். அதனால இது வரைக்கும் இதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால போய் நீங்க சொல்லணும், தர்ப்பணம் பண்றவர்கிட்ட சொல்லணும், எங்க அண்ணன் தம்பி அவரே செய்வாங்க பொறுமையா. உண்மையாலுமே தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி அப்பா அம்மா பேரை சொல்லிங்க, தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவனுடைய அம்மா அப்பா, அம்மாவனுடைய தாத்தா பாட்டி, அம்மாவனுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, தாய் மாமா, மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லா வழியும் சொல்ல சொல்ல பெயர் தேர்ந்த பெயர் தெரிந்தால் சொல்லி, இல்லைன்னா அந்த பதவியை மட்டும் சொல்லி அவர் சொல்லுவார். மாதாமக, மாது பிதாமக, மாது பிரபிதாமகன்னு அம்மா வகையில அம்மா கோத்திரம் சொல்லி, அம்மா வகையில சொல்லி எல்லாமே சொல்லுவார். அந்த செய்து வைக்கக்கூடிய புரோகிதருடைய பொறுத்து இந்த வைபவம், இந்த காரியம் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தினுடைய அத்தனை வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாசம் மனிதர்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அனுபவிப்போம். இப்ப இது பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். நினைத்தது நினைத்தபடி நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர். கடகராசிக்கு எல்லா வகையிலையுமே தொந்தரவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா மாசம் மாசம் பலன் சொல்லும் போது நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், உங்களுக்கு கிடைச்சிடும், உங்களுக்கு கிடைச்சிடும், உங்களுக்கு கிடைச்சிடும்னு சொல்லுவோம். அப்ப இது கரெக்டா அது கரெக்டா நீங்களே கேள்வி கேட்டுக்கணும் இல்லையா? இப்ப சொல்லக்கூடிய எங்கிட்ட கூட கேள்வி கேட்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் விடை எங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகம். கடகத்துல அதிபதி சந்திரன், அவர் சும்மானா இருப்பாரா? ஒரு நாளைக்கு ஒருக்க, ரெண்டரை நாளைக்கு ஒருக்க இடம் மாறி. சரி, இங்க வந்து உங்களுடைய பத்தாம் அதிபதி செவ்வாய், அவர் இந்த ராசிக்கு நீச்ச கிரகம். ஆறுக்கு அதிபதி உச்சம். இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சாஸ்திரத்துல வேற வேற பலனை சொல்றது. ஆறுக்கும் ஒன்பதுக்கு உடையவர் உச்சம். அப்ப முதல்ல ஆறுனுடைய பலனும் அதுக்கப்புறம் தான் ஒன்பதுடைய பலனும். பொதுவாகவே ஒரு மனிதன் பிறப்பு ஆணாக பெண்ணாக இருந்தாலும் சிறு வயதுல அவர்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கிறவங்க தான் பின்னால நல்ல வசதி வாய்ப்போட பேரு புகழோட இருப்பாங்க. சின்ன வயசுலயே நான் சிஎம் ஆயிடணும்னு சொல்றாங்க பல பேர் இன்னைக்கெல்லாம். அந்த மாதிரி சிஎம் ஆகணும்ன்ற நினைக்கிறவங்களுக்கு அந்த வாசலை கால் வைக்க கூட விட மாட்டார். ஏன்னா குரு உச்சம் நல்ல விஷயங்களாக இரு செய்யறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அனுமதி. இதுல சனியோட நட்சத்திரம் வேற இதுல இருக்கு, பூசம். அதனால நீங்க நியாயமா நல்லவரா வளர்றீங்களா, உங்களுக்கு நியாயமான எண்ணங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் அந்த சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சி கொடுப்பார். பதினொன்னுக்கு அதிபதி சுக்கிரன், அவரும் சுபக்கிரகம். அதிபதி அவரும் செவ்வாய் தான், அவர் இந்த ஸ்தானத்துக்கு நீச்சம். அப்போ நிலம் பூர்வீக சொத்து கிடைக்கும். நீங்க வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஆஹா, எங்க அப்பா சொத்தெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் சொந்தமா உழைச்சி சம்பாதிச்சு நான் ஒரு இந்த பாரதி பாடின மாதிரி காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு பாடிக்கிட்டே இருந்து ஒரு நிலத்தை வாங்கினீங்கன்னா கடைசி வரைக்கும் அது கட்டவே முடியாது. ஆனா அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய அந்த பூர்வீக சொத்துக்கு நீங்க நல்ல அதிபதியா இருக்கணும். அதையும் அடுத்தவங்க தான் அனுபவிப்பாங்க, நீங்க அனுபவிக்க மாட்டீங்க. குத்தை கொட்டுருவீங்க, இல்லை வேற யாராவது நான் பாத்துக்கிறப்பா அப்படின்னவங்க, இல்லைன்னா கட்டி தயவு அதிகபட்சம் கட்டி வாடகைக்காவது விட்டுரும். இது நிலம் சம்பந்தப்பட்ட பதிவு, நிலம் சம்பந்தப்பட்ட பலன். அதனால ஐம்பது வயசு வரைக்கும் எதை பத்தியும் சிந்திக்காமல் உங்களுடைய குடும்பம், கணவன் மனைவி குழந்தைகள் இதுக்காக மட்டும் நீங்க உழைக்கக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு அதிசாரத்துல உங்க ராசியில உச்சத்துல இருக்கார். எல்லா விஷயங்களும் உச்சமாவே உங்களை கொண்டு போவார். அதனால கவலைப்பட வேண்டாம், நல்லதே நடக்கும். சில பதிவுகள்ல நிறைய விளக்கம்லாம் சொல்ற அளவுக்கு இன்னும் அடுத்த பதிவுகள்ல இருக்கு. மீண்டும் சந்திப்போம்.